பதினெட்டு, பதினாறு வயசு புள்ளையாக்கும்னு பாத்தேன்.
கேளுங்க, நான் போட்டுட்டேன். எனக்கு மனசு தாங்கல. அண்ணா என்ன இது அப்படின்ட்டாங்க. திரும்பி போய் பாக்க, ஐயோ இந்த மாரி ஒரு தவற செஞ்சுட்டோமே அப்படின்ட்டு ஓடி போய் அந்த இதை அழிச்சிட்டு வந்தேன்.
ம்.
அதே மாதிரி என் தம்பியும் போய் ம், அழிச்சிட்டு வந்துட்டாரு. ஆஹ் வினோத் தம்பிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நலமும் வளமும் பெற்று உறவுகளின் வாழ்த்துக்களோடு இறைவனின் ஆசி ஆசியுடனும் நீடூடி வாழ என்னாலும் இறைவனை வேண்டுகிறோம். உங்கள் லைவ் உறவுகள் மற்றும் ரகுமான் அண்ணா. சூப்பரா. ஆனா ஆக்சுவலி நானும் ரவிச்சந்திரனும் தான் எல்லா தங்கச்சிமார்களுக்கும் எல்லாருக்கும் வந்து போட்டு போஸ்ட் போட்டு போஸ்ட் பெரிய இருபத்தி நாலு வயசு அக்கா.
இருபத்தி நாலு வயசு. சின்ன பையன் இல்ல, பெரிய பையன் தான்.
ஆனா உ- உனக்கு அக்கா தான் வினோத். அதனால நீ தைரியமா சொல்லலாம். அப்படியே பிரச்சனை வந்தாலும் உன் பக்கம் நான் இருப்பேன். இல்லைன்னா மேல ஒருத்தவங்க இந்நேரம் கிளம்பியிருப்பாங்க. அதாவது தலைவர் கோலமா கிளம்பியிருப்பாங்க. பட் உனக்கு அவங்களோட வயசு கம்மி தானே. ஏன்னா என் தங்கச்சி வந்து யாரும் அக்கான்னு கொள்ளணும். வா பிரசாந்த், அன்பு கலந்த இனிய இரவு.
அக்கான்னு சொல்றதுக்கு தானா? இவ்வளவு நேரம் புரியவே இல்லை, இப்பதான் புரியுது.
ஆஹ் ரவிச்சந்திரன் தம்பி, நான் சொல்றது புரியுதா இல்லையா?
நான் தான் அருணையும் அக்காவா தம்பியா ஏத்துக்கிட்டேனே.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வாங்க மதியண்ணா, நல்லா இருக்கீங்களா? ஆயுத பூஜையெல்லாம் சிறப்பா? உங்க கம்பெனில வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் என்னென்ன செஞ்சீங்கன்னா?
மதியம்
ஒரு நல்ல ஒண்ணா அண்ணா.
மதியானம் வந்து மதியம் மதியண்ணாவும் ஒரே டைமு, கண்மணி மாவும் ரெண்டு பேருமே லைவ் போடாதவங்க ரெண்டு பேருமே ஒண்ணா போட்டாங்க. நான் ஆல்ரெடி மில்ல ஓட்டிட்டு இருக்கேன். ஐயோ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், ரெண்டு பேருமே போடாத அளவு போட்டுடுவோம். ரொம்ப திக்குமா திக்கும் காடி. அண்ணா வணக்கம். நான் இல்லைன்னா எனக்கு வயசு அதிகம்னு சொல்றீங்க. விஜயும் நீங்களும் உண்மையிலே எனக்கு வயது. ஆமா தம்பி, உங்களுக்கு பதினாறு தான். ரவிச்ச ஆனா ரவிச்சந்திரனுக்கு பதினாறு போச்சு.
வயச பத்தி பேசுனா இவர் உள்ள இறங்கிடுறாரு. நானும் கம்மிதான், நானும் கம்மிதான் அப்படின்னு.
ஆ, ரகுமான் அண்ணா இனிய இரவு வணக்கம். நான் லைக் போட்டு விட்டேன். நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா நல்லா இருக்கேன். தென்றலுக்கு என்றும் வயது பதினாறு அன்றோ? அப்ப அண்ணி பக்கத்துல இல்லையோ?
கண்டுபிடிச்சிட்டாரு. கமெண்ட் டைப்பிங்ல தானே எழுதுறாரு. அண்ணி இருந்தா என்ன, இல்லாட்டினா என்ன?
என் தலைவி சார்பாகவும் வினோத் தம்பிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஏன் இது வேற தனியா இப்ப தனியா ரூட்டு போட்டு அடிக்கிறாரு. கண்ணு முடியல, மத்த கண்ணை மூடிக்கிட்டே இதெல்லாம் போடுவார் நல்லா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
கண்ண மூடிக்கிட்டாலும் கடமையில கண்ணியமா இருக்காரு.
இறைவனின் ஆசியுடன் உறவுகளின் வாழ்த்து.
தலைவி சார்பா நான்
நீடூடி வாழ வாழ்த்துக்களுடன் எங்கள் தலைவி சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஓ, லைவ் போட்டிருக்கிறது ரகுமான் அண்ணன் சார்பாக கிடையாது.
<laughs> ஏங்க நான் <laughs> ம்.
விஜய் நீனா விஜய் பாசறையில சேர்ந்துக்க.
சூப்பர் சூப்பர்.
வீணா நான் சிரிக்கிறாரு. ஆமா,
சிரிக்கிறீங்க. ம்.
தென்றலுக்கு வயது பதினாறு.
இந்த பையன்.
தென்றலுக்கு வயசு பதினாறுன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, பழைய பாட்டு.
ஆமா, நான் ஷாப்பிங் போயிருக்காங்க. ஆ சொல்லிட்டு அது வந்து உண்மைய சொல்லிட்டாருங்க.
<laughs>
எங்க தம்பிலாம் பொய் பேச மாட்டாங்க. தகடூர் தீனதயாளன் தம்பிக்கு இனிய மாலை வணக்கம் தம்பி நலமா? இதுல பொய் பேசுற ஆளு வந்து எங்க ஆள காணோம். ஆ இதுதான் சிலம்பு தான். ஆ இது ரகுமான் நண்பா, குழந்தைக்கு உடம்பு சரியில்ல. அதனால நான் எந்த லைவுக்கும் வர முடியல. உங்க லைவுக்கு இன்னைக்கு தான் வரேன்னுது. ஆனா ஆல்ரெடி அது சொல்றதுக்கு முன்னாடி கண்மணி லைவ்லயும் குடிகொண்டு இருக்காரு.
ம்.
அ ரவி அண்ணா இனிய மாலை வணக்கம் அப்படின்னு தீனா அண்ணா சொல்றாங்க. எனக்கு ஏதாவது வாங்கி வாருங்கள் தகடூர் தம்பி அப்படின்னு அபியின் காதலன் அப்படின்னு சொல்றாரு. அது உடனே
சிலம்புக்கு பொய் அப்படின்னா என்னன்னே தெரியாதண்ணா. என்னண்ணா இப்படி சொல்றீங்க?
கண்மணிமா தான் உடனே கண்டுபிடிச்சுட்டாங்களா? சிலம்பு பொய்யி, பொய்யி, பொய்யி. எந்தெந்த லைவ்ல இருக்குன்னு தான் கண்மணிமா இந்த கண்மணிமா கண்டுபிடிச்சுட்டாங்களா? அவரு எந்த கண்மணி லைவ்ல இருக்காருன்னு.
<laughs> ம்.
ஒண்ணு சுட்டி பொண்ணு லைவ்ல இருப்பாப்ல. இன்னொன்னு அன்சிகா லைவ்ல இருப்பாப்ல. இன்னொன்னு வந்து கண்மணிமா லைவ்ல. எப்ப போனாலும் இந்த லைவ்ல கமெண்ட் போட்டுக்கிட்டே இருப்பாப்ல. நான் என்ன பண்ணுவேன், இந்த சேனல்லாம் நான் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சிலம்பு அப்படின்னு போட்டு சிரிக்கிற மாரி, ஐயய்யோ! ரகுமான் நண்பாம்பாப்ல. நான் அதோட வந்துருவேன்.
ம்.
சிலம்புன்னு சிரிக்கிறத சிம்பிள போட்டு வந்துருவேன். அங்க இருக்கிறவங்க யாரு யாரு இவங்க ரகுமான்னு ஒருத்தர் சிரிக்கிறாரே அப்படிம்பான். என் நண்பன் தான் அடுத்தடுத்து கமெண்ட் போட்டுக்கிட்டே இருப்பாப்ல. ஐயோ நண்பா என் மானத்த வாங்காதீங்க அங்க வந்தா சுபா வந்தாம்பாப்ல.
ம்.
இப்ப சுபாமா வந்தோனே தான் ஆரம்பிச்சு விட்டுறணும் அத. எங்க இந்துமதி மாவ காணோம்?
எங்க கண்மணி சிஸ்டர காணோம். சாப்பிடுறதுக்கு விளக்கம் குடுத்ததோட ஆள காணோம்.
அவங்க ஒர்க்லயே இருப்பாங்க. ரவி அண்ணா நான் வீட்ல இருக்கேன். தீனாண்ணா தீனாண்ணா வரீங்களா நீங்க? வர்றதா இருந்தா கட்ட விரல் போடுங்க. ஆ லட்சுமி தங்கச்சிமா எங்கன்னு தெரியல. லட்சுமி தங்கச்சிமாக்கு இன்னைக்கு பாடல் எழுதலையாம். அதனால அவங்களுக்கு வந்து பாடல் யாராச்சும் போட தெரிஞ்ச ஆளா தான் வரும். அன்பு கொஞ்ச நேரம் கழிச்சு.